விஜயாவோட ஆட்டத்தை அடக்கிறதுக்கு நாச்சியாள் பாட்டி தான் சரியான ஆளு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா முத்து அண்ட் மீனா இவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதோட தான் ஆரம்பிக்கிறாங்க. கல்யாண நாளை மறந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மீனா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து எனக்கு இன்னொரு நாள் தான் ஞாபகம் இருக்குது, நம்ம மறுபடியும் தாலி கட்டணும் இல்லையா, அந்த நாள் தான் கல்யாண நாளா ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இந்தான்னு சொல்லி ஏதோ சமாளிச்சிடுறாரு. சமாளிச்சு வந்து தப்பிச்சிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அண்ணாமலை வந்து அவன் மனசுல எதுவும் இருக்காதுமா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல மாமா எனக்கு நல்லாவே தெரியும், அவர் வந்து வேற ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுட்டு அவர் ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டாரு, மத்தபடி அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியணுமா மாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணா நம்ம மீனாவோட அம்மா வர்றாங்க. எதற்காக அப்படின்னா முத்து அண்ட் மீனாவோட கல்யாண நாள் வந்துச்சு இல்லையா, அதற்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ஸை கொடுக்கும்போது நம்ம விஜயா என்னென்ன பேசுவாங்கன்னு சொல்லி தெரியணுன்ற அவசியமே கிடையாது. இவங்க வந்தா மட்டும் போதும், அவங்க மூஞ்சில ஆயிரம் கடுக போட்டாலும் பொரிஞ்சிரும், அந்த அளவுக்கு தான் இவங்க மூஞ்ச வச்சுக்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு எபிசோட்லையும் செய்யறாங்க. இவங்களை வந்து லக்கல் அடிக்கிறதா இருக்கட்டும், என்ன அறுபது பவுனா கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்கிற விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்களோட மனசை காயப்படுத்துற மாதிரி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த டாக் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரோஹிணியை பார்த்து என்னப்பா உங்க அப்பா ஜெயில இருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன், என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ரோஹிணி ஒரு நிமிஷம் அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என் விஷயத்தை எதுக்கு இவா அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி மனசுல அப்போதைக்கு சில பதில்கள் சொன்னாலும் மனசுல அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல மீனா இவங்க எல்லாரோட ஃபேஸோட ரியாக்ஷனும் பாக்குறாங்க. இதுக்கப்புறம் நம்ம அம்மாவை இங்க விட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து சண்டை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீ கிளம்புமா, உனக்கு லேட் ஆச்சுல, நீ போகணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அம்மாவை போக வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா கிச்சனுக்குள்ள போகும்போது ரோஹிணி அண்ட் விஜயா ரெண்டு பேரும் போய் மிரட்டுறாங்க. இங்க நடக்கிற விஷயத்தை நீ எதுக்கு உங்க அம்மா கிட்ட சொல்ற அப்படின்ற மாதிரி ரோஹிணி அண்ட் விஜயா கேட்டு மிரட்டுறாங்க. இதற்கெல்லாம் அஞ்சல. மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் எங்க அம்மா கிட்ட சொல்றேன், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, உன் விஷயத்தை நீ சொல்லிக்கோ, அதுல வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்க விஷயத்தை நீ எதுக்கு சொல்ற, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. மீனாவும் பெருசா ஏதோ ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு மீனா போகும்போது கொஞ்சம் முத்து வெளியே நின்னுகிட்டு இருக்காரு. ஏன்னா அடுத்த சவாரிக்கு போகணும் அப்படின்றதுக்காண்டி நின்னுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சஸ்பென்ஸ் என்ன அப்படின்னா, நாச்சியாள் பாட்டி வந்திருக்கிறாங்க. வந்தவொடனே முத்துவுக்கு ஹாப்பியை பாத்துக்கோங்க, பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போய் பாட்டியை தூக்கி கொண்டாடிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். வா பாட்டி வா பாட்டி, என்ன பாட்டி திடீர்னு வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்க பாட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் என்ன பாட்டி ஒரு வார்த்தை கூட சொல்லாம வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்க அதற்கும் பாட்டி சிரிக்கிறாங்க. அப்புறம் விஜயா இருந்துகிட்டு என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல அப்படிங்கும் போதுதான் பாட்டி பிடிச்சுக்கிறாங்க. உங்ககிட்ட சொல்லிட்டு தான் நான் இந்த வீட்டுக்கு வரணுமா அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவோட மூஞ்சி டோட்டலா சுருங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். விஜயா இதுக்கப்புறம் பேசுறதுக்கு அந்த இடத்துல ஒரு விஷயமும் கிடையாது. சரி அப்படியே விடியுது. குளிச்சு கிளம்பிட்டு ஃப்ரெஷ்ஷா வந்திருக்காரு முத்து. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனாவோட அம்மா வீட்டுக்கு போகணும், அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா அந்த சட்டையை யார் எடுத்து கொடுத்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்யா எடுத்து கொடுத்துருக்காரு. இவங்க வந்து அவங்க அத்தை தான் எடுத்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து நினைச்சுக்கிட்டு தான் அவர் போட்டுட்டு சுத்திக்கிட்டு இருந்தாரு. நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பாட்டிட்ட போய் காமிக்கிறது என்ன, அப்பாட்ட போய் காமிக்கிறது என்ன, எல்லாத்தையும் காமிச்சிட்டு சுத்திக்கிட்டு இருந்தாரு. ஆனா கடைசியில அந்த சட்டை எடுத்து கொடுத்தது சத்யா அப்படின்னு தெரிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா அவங்க வீட்லயே அந்த சட்டையை கலத்தி கொடுத்துட்டு வந்துட்டாரு. ஏன் மீனா நீ என்கிட்ட என்ன சொன்ன, இந்த சட்டையை அத்தை எடுத்தாங்கன்னு சொன்ன, இவன் எடுத்தேன்னு சொல்றான் அப்படின்ற மாதிரி கேட்க, நான் தான் எடுத்தேன் அப்படின்னு உங்களுக்கு ரோஷம் அப்படின்ற மாதிரி கேட்க சட்டையை அந்த இடத்துல கலத்தி கொடுத்துட்டு முத்து கிளம்பிட்டாரு. நாளைக்கு எபிசோட்ல நடக்க போற விஷயங்களும் இதுதாங்க. Thank you for வாட்சிங்.